குரு பரம்பரைக்கு வணக்கம். நேரில் நமது sakthi peedam வாயிலாக இருபத்தேழு நட்சத்திரங்களுக்குமான பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய பொதுவான பலன்களை நம்ம தொடர் பதிவுகளாக பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு கும்பராசியில் வரக்கூடிய சதய நட்சத்திரத்திற்கான பதிவுகளை பார்க்க போகிறோம். நேயர்களே, இதுவரை நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோக்களை பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. சதய நட்சத்திரம் கும்பராசி, சனியினுடைய ஆதிக்கத்தில் வரக்கூடிய கும்பராசியில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் சதயம். ஒரு சுபராசி தான், நல்ல காரியங்களை செய்ய உகந்த ராசி. அதாவது கண பொருத்தங்கள் அடிப்படையில் இது வந்து ராட்சச கணத்தை கொண்ட நட்சத்திரம். சரிங்களா? இந்த ராட்சச கணம்ன்றது என்ன அப்படின்னா, கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ராவா எல்லா விஷயத்தையும் உணர்வு உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் காட்டக்கூடியவங்க ராட்சச கணத்துல வர்றவங்க. இந்த நட்சத்திரம் அது மாதிரியான ஒரு நட்சத்திரம். அதே போல இந்த சதய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க முக்கியமான பிறந்த ஆன்மீக நபர்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, யமதர்மநாமன் யமதர்மராஜன் வந்து அவதரித்த நட்சத்திரம் சதயம். அவருக்கு வந்து உதயமானது இந்த நட்சத்திரம் தான். சரிங்களா? அப்ப யமதர்மனோட வேலை என்னன்னு உங்களுக்கு தெரியும். தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக எந்த பாரபட்சமும் பார்க்காம ஆஹ் கடுமையான செயல்களை கூட செய்ய தயங்காதவங்க இந்த சதய நட்சத்திரத்துல பிறப்பாங்க. அல்லது சதய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க அந்த மாதிரி பாரபட்சங்கள் இல்லாமல் செயல்பட வேண்டும்னாவது நம்ம புரிஞ்சுக்கணும். அப்படி செய்யாம போனீங்கன்னா உங்க நட்சத்திரத்தினுடைய தன்மையை நீங்க செய்யலைன்னு அர்த்தம். அப்போ உங்களால வாழ்க்கையில வளர்ச்சி அடைய முடியாது. இதுல பிறந்த இன்னொரு முக்கியமான நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜராஜ சோழன். அவர் வந்து சதய நட்சத்திரத்துல தான் பிறந்தார். சரிங்களா? இதே தான் பாருங்களேன், அவரும் ராஜா. தன்னுடைய சொந்தக்காரங்களுக்கும் தன்னுடைய எதிரிகளுக்கும் தன்னுடைய குடிமக்களுக்கும் நடுவுல எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போற தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய ஒரு ஒரு நல்ல ராஜாவா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம். ஸோ பார்த்தீங்களா, அதே தான் அகைன் அந்த தர்மம் எல்லாருக்கும் பாரபட்சம் இல்லாமல் நடக்கிறதுன்ற அந்த ஃபேக்டர் வருது பாருங்க. இதுதான் மேட்ரு. உங்க நட்சத்திரத்தினுடைய கோர் அப்ஜெக்டிவ் இதுதான். அதே போல இந்த நட்சத்திரம் கர்மா அடிப்படையில பார்த்துக்கிட்டீங்கன்னாக்கா ராகுவினுடைய கர்மாவையே கொண்டது. அதாவது மற்ற எல்லா நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல அஸ்வினி தொடங்கி ரேவதி வரைக்கும் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல மற்ற எல்லா நட்சத்திரங்களும் வேற ஏதாவது ஒரு கிரகத்தினுடைய கர்மாவை கர்ம பதிவுகளை சுமந்து வரும். ஆனா சதய நட்சத்திரம் மட்டும் அந்த நட்சத்திரத்தினுடைய அதிபதியாக வரக்கூடிய ராகுவின் கர்மாவையே சுமந்து வருது. ஸோ பல நேரங்கள்ல உங்களுக்கு நல்ல ஃப்ரெண்டு பெஸ்ட்டு வழிகாட்டியும் நீங்களே தான், உங்களுக்கு எதிரியும் நீங்களே தான். நீங்க எடுத்த சில முடிவாலே தான் உங்க வாழ்க்கை நாசமா போயிடும். என்னடா இப்படி இந்த வார்த்தையை யூஸ் பண்றாரே அப்படின்னு நீங்க தப்பா எடுத்துக்க வேண்டாம். பல ஜாதகங்களை உதாரண ஜாதகங்களை கணிச்சிட்டு சொல்றேன். அவரவர் வாழ்க்கையில் அவரவர் எடுக்கிற சில தவறான முடிவுகள் இந்த சதய நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையே திசை திருப்பி போட்டுறதை நம்ம பார்த்துருக்கோம்.
இந்த சதய நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்களுக்கு முதல் தசையாக வரக்கூடியது ராகு தசை. முதல்ல இவங்களுடைய குணாதிசயங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் கொஞ்சம் சொல்லியிருக்கேன், இன்னும் கொஞ்சம் நல்லா விளக்கமாக சொல்லிடுறேன். இவர்கள் வந்து சற்று எதா இருந்தாலும் சற்று அதிகமாக செய்யக்கூடியவர்கள். உணர்வுகள், கோபம், துக்கம், அழுகை, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் அதிகமாக எக்ஸ்பிரஸ் பண்ணக்கூடியவங்க. சரிங்களா? இயற்கையிலேயே ஒரு தன்னை பற்றின அண்டர்ஸ்டாண்டிங் அப்படின்றது கடைசி வரைக்கும் இவங்களுக்கு இருக்காது. கடைசி வரைக்கும் தான் யார், தனக்கு என்ன தேவை, தன்னுடைய பலம் என்ன, பலவீனம் என்னன்றது இவங்களுக்கு புரியாது. இவங்களுக்கு என்ன தேவைன்றதே தேவையில்லாத ஒரு விஷயத்தை சூஸ் பண்ணி கம்மக்குட்டிக்குள்ள ஆஹ் இதை வச்சுட்டு சுத்துற மாதிரி, ஓனானை வச்சுட்டு சுத்துற மாதிரி அந்த கஷ்டமான சூழல்ல தான் இவங்களுக்கே புரியும், ஓ இது நமக்கு தேவையில்லாதது, இதை நம்ம சூஸ் பண்ணி வச்சிருக்கிறோம்னு. அந்த மாதிரியான நபர்கள் பட்டு திருந்துவாங்க, சொல்லி திருந்தவே மாட்டாங்க. இவங்களுக்கு சொன்னா ஏத்துக்கவே மாட்டாங்க. ஏன்னா ராகு வந்துட்டு எல்லாமே எனக்கு தெரியுன்ற மாதிரியான ஒரு ரொம்ப அதீத அப்சஷன் உள்ள கிரகம், எக்ஸ்பான்ஷனரி பிளானட் ராகு. அதனுடைய கர்மாவை பெற்றவர்களும் அதனுடைய ஆளுமைக்கு கீழே வரக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிறவங்க அது மாதிரி டபுள் மடங்கு அந்த இதை எக்ஸிபிட் பண்ணுவாங்க, அந்த குவாலிட்டிஸை. ஸோ இவங்களுக்கு செல்ஃப் லேர்னிங் மட்டும்தான் ஒரே வழி. தானாக கற்றுக்கிட்டா மட்டும்தான் இவங்களுக்கு சில விஷயங்கள் செய்யாமல் இருப்பாங்க. பெரும்பாலும் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ட்ரக்ஸு, சாராயம், இன்னும் அந்த மாதிரி மயக்கு வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய போதை வஸ்துக்கள்னு சொல்லக்கூடிய பொருட்கள் என்னெல்லாம் இருக்கோ, டொபாக்கோல இருந்து அந்த சின்ன சின்ன புகையில, பாக்கு, இது மாதிரி வெத்தலை, வெத்தலை பாக்கும் கூட ஒரு அளவுக்கு மீறினா அதுவுமே ஒரு இதுதான், கெட்ட கெடுதல் தான் உடம்புக்கு. இந்த மாதிரி என்ன சிகரெட்டு என்னெல்லாம் இருக்கோ, வெளியில இருந்து ஒரு கெமிக்கல் பொருளை உடம்புக்குள் புகையாகவோ எச்சிலாகவோ லிக்விடாகவோ சாலிடாகவோ எடுத்துக்கிறவங்க எல்லாருமே இந்த ராகுவினுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா உங்களுக்கு சான்சஸ் அதிகம் அதுல நீங்க அடிக்ட் ஆகிறதுக்கு, அதை விடவே முடியாதுன்ற சூழலுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால முடிந்த அளவுக்கு அந்த அந்த மாதிரி விஷயங்களை தொடாதீங்க தயவு செய்து. மற்ற நட்சத்திரக்காரங்களை விட உங்களுக்கு சற்று வாய்ப்பு அதிகம் அதை விட முடியாம போறதுக்கு, லைஃப் லாங் அது கூடவே இருக்கிறதுக்கான சான்சஸ் ஜாஸ்தி. அப்படியானா என்ன ஆகும், அது சார்ந்த உடல்நல கோளாறுகளும் குடும்ப பிரச்சனைகளும் உங்களை வாட்டி வதைக்கும். அதுதான் புரிஞ்சுக்கோங்க. ஸோ கெமிக்கல்ஸ், போதை வஸ்துக்கள், இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். அதே மாதிரி மனநலம் பாதிக்கப்பட்டவர்களை நீங்க வந்து அவங்க கூட வந்துட்டு அவங்களுக்கு உதவி செய்யறதோ சப்போர்ட் பண்றதோ வேற, அவங்க கூட அதிக டைம் நீங்க ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது. அதை நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். அதிகமா இப்போ உதாரணத்துக்கு தம்பியோ தங்கையோ அல்லது குடும்பத்துல சித்தப்பாவோ மாமாவோ சித்தப்பா பிள்ளையோ அந்த மாதிரி ஏதோ சின்னதா ஒரு மன வளர்ச்சி குன்றிய ஒரு குழந்தை இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த குழந்தைக்கு நீங்க உதவி செய்யலாம், கிஃப்ட் வாங்கிட்டு போய் கொடுக்கலாம், போய் பார்த்து ஒரு அரை மணி நேரம் இருந்து பேசிக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். பட் நாள் பூரா அவங்க கூடவே இருந்து நீங்க அவங்களையே வந்துட்டு இது பண்ற அந்த விஷயத்தை செய்யக்கூடாது.
காரணம், ராகுவுக்கு வந்துட்டு தான் எந்த கிரகம் எந்த ராசியினுடைய வீடா இருந்தாலும் அந்த கிரகத்தையும் ராசியும் தன்னுடைய அந்த இருள்னு சொல்லக்கூடிய டார்க்னஸால அப்படியே உறிஞ்சிக்கக்கூடிய தன்மை இருக்கு. அப்போ நீங்க இந்த மாதிரி தன்மை உள்ள மனநலம் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட அதிகமாக இருந்தீங்கன்னா அந்த தன்மை உங்கள் அதை வந்து உறிஞ்சிட்டு உங்க மனது வந்து தேவையில்லாத எண்ணங்களை யோசித்து அதிகமா பிற்காலத்தில் பாதிப்படைய வாய்ப்பு இருக்கு. இதையும் ஒரு சில இடங்கள்ல நாங்க பார்த்தோம். ஸோ கவனம். சி அவங்களை அவங்கள வந்து உதறி தள்ளிடுங்க, உதாசீனப்படுத்திடுங்க, தூக்கி எறிஞ்சிருங்கன்னு சொல்ல வரலைங்க. மனவளம் குன்றியவர்கள் எந்த குடும்பத்துல வேணா வரலாம், அது கடவுளோட விதி அது. ஸோ ஆனா அந்த மாதிரி வரும் வர்றவங்களை பார்த்துக்கோங்க, உதவி செய்யுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. அதிக நேரத்தை இப்போ சிலர்லாம் வேற வழியே இல்லை, அம்மா அப்பா எல்லாம் என்ன பண்ண, அப்பா கூட வேலைக்கு போயிடுவாரு, காலைல போயிட்டு சாயந்தரம் வந்துடுவாரு. அப் அந்த காலையில போறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய டைமும் சாயந்தரம் வேலையை விட்டு வந்ததுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய டைம் தான். இன்கேஸ் குழந்தையே அந்த மாதிரி பிறந்துச்சுன்னா கூட அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ண. ஆனா அம்மா பகல் ஃபுல்லா அந்த குழந்தை கூடவே இருக்கணும்ல. அப்போ அந்த சதய நட்சத்திரக்காரர்களாக ஒருவேளை அம்மா வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், விதி விதி விளையாடுதுன்ற மாதிரி தான் அது. அவங்களுக்கு அது வந்து பிற்காலத்துல அவங்களே அந்த மாதிரி ஒரு ஒரு சில பாதிப்புகளுக்கு உள்ளாக வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ நீங்க தான் அதிகமா மெடிடேட் பண்ணணும். ஏன்னா வேற வழியே இல்லை, வாய்ப்பே இல்லை, அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா அதிகம் மெடிடேட் பண்ணணும். ஆஹ் அதிகமாக வந்துட்டு நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை அந்த குழந்தை கூட இல்லாத டைம்ல அதிகமாக நல்ல பாசிட்டிவான எண்ணங்களை வளர்த்துக்கணும். சரிங்களா? நல்ல நம்மளால முடியும், வெற்றி அடைய முடியும்ன்ற அந்த எண்ணங்களை வளர்த்துக்கணும். இதெல்லாம் பண்ணணும். இந்த ராகு கர்மால பிறக்கிறவங்க, இந்த சதய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்களுடைய வம்சத்தில் தந்தை வழி தாய் வழி இதுல மன வளர்ச்சி குன்றியவர்கள் இருப்பாங்க. சரிங்களா? அது கண்டிப்பா இருக்கும். அதே போல இவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு வகையில அப்பா வழியிலையோ அம்மா வழியிலையோ சாமியாடிகள் அல்லது கோயில் பூஜை பண்றவங்க அல்லது கோயிலுக்கு ஏதாவது ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுற பொறுப்பு இந்த குடும்பத்துக்கு வரும், அந்த அந்த குலதெய்வத்துக்கோ அல்லது அந்த ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கோ அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்கெல்லாம் ஏதாவது ஒரு வகையில அந்த சதய நட்சத்திரத்துல வருவாங்க. இன்னும் சில பார்த்தீங்கன்னா கோயில் அறங்காவலர் அந்த குரூப்பு, கோயிலுக்கு கமிட்டிக்காரங்க அது குரூப், அப்பாவுக்கு அப்புறம் நானு, நான் எனக்கு அப்புறம் அப்படி ஏதாவது ஒரு வகையில அந்த ஆன்மீகம், அந்த பூஜை புனஸ்காரம் கர்மா சார்ந்த ஏதாவது ஒரு தொடர்பு உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க மாந்திரீகம் அல்லது அந்த ஜோதிடம் ஆன்மீகம் இது சார்ந்த துறைகள்ல இருந்தீங்கன்னா ரொம்ப சூப்பரான வளர்ச்சி இருக்கும், வேற லெவல்ல வளருவீங்க. மற்றவனுக்கெல்லாம் வராத வித்தையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப ஈஸியா வரும். ஆனால் எக்காரணம் கொண்டும் ஏமாற்றக்கூடாது யாரையும். உங்களால் முடியறதை மட்டும்தான் செய்யணும். உங்களால் கன்ஃபார்மாக தெரிஞ்சு இந்த ஜாதகம் சேரும்னா மட்டும்தான் சொல்லணும், இல்லைன்னா சொல்லவே கூடாது. அதே மாதிரி செய்கிற கர்மாவுக்கு இப்போ ஜோதிடம் பார்க்குறீங்கன்னா ஐநூறு ரூபாயோ ஆயிரம் ரூபாயோ ஆயிரத்தி ஐநூறு ரூபாயோ எவ்வளோ ஃபீஸ் வாங்குறீங்களோ அந்த ஃபீஸுக்கு உண்டானதை சொல்லிட்டு விட்டுறணும். எக்ஸ்ட்ராவாக பரிகாரம்னு போட்டு அவங்கள இழுக்கிறது, அலக்கடிக்கிறது இதெல்லாம் செய்யவே கூடாது. செஞ்சிட்டீங்க அந்த கர்மா டபுள் மடங்கு ஆகிடும். சரி, அப்புறம் உங்களுக்கு பரிகாரம் செய்யறதுக்கு யாராவது வர வேண்டியிருக்கும், அந்த லெவலில் ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ தயவு செஞ்சு அந்த மாதிரி வேலைகளை செய்யக்கூடாது. யாரு அந்த ஒருத்தருக்கு உதவி செய்யற தொழிலில் இருக்கிறவங்க, மருத்துவராக கூட சிலர் இருக்கலாம். சதய நட்சத்திரத்துல பிறந்து ஒரு மருத்துவர் மனோதத்துவ நிபுணராக இருக்கலாம். கண்டபடி டெஸ்ட் எடுக்கிறதுக்கு நீங்க மக்களை துரத்தாதீங்க. சிம்பிளான வைத்தியத்தை முடிச்சு அவங்கள அனுப்பி விடுங்க. பத்து மருந்து கொடுக்காதீங்க. ஒரு ரெண்டு மருந்து மூணு மருந்து தீ தீந்துரும் சார் அப்படின்னா ஓகே, அதில் முடிச்சு விடுங்க. Sir to be exactly hundred percent sure I am adding some three more tablets, அதெல்லாம் வேண்டாம் ப்ளீஸ். ஏன்னா உங்களுக்கு தான் அந்த கெமிக்கல்ஸு ட்ரக்ஸு சம்மந்தமான ராகு, ஆன்மீகம் மாந்திரிகம் சம்மந்தமான ராகு, மனோ தத்துவம் மன பிறழ்ச்சி சார்ந்த ராகு கர்மா இருக்கு. அப்ப அடுத்தவனை நீங்க அதிகமா அந்த ராகுவோட கர்மாக்குள்ள தள்ள தள்ள, ஏன்னா அதிக மருந்து சாப்பிடும்போது என்ன ஆகும், அதிகமா ராகுவை இன்டேக் பண்ற மாதிரி ஆயிடும். அப்ப என்ன ஆகும், காரணமே இல்லாம ஒரு நாலு மருந்து ஏழு டெஸ்ட்டுக்கு நீங்க எழுதி கொடுத்துட்டீங்கன்னா, அல்லது ஒரு சின்ன இது இது ஒரு நாலு நாள் விட்டு வெயிட் பண்ணி பார்த்தா கூட அதுக்கான கிளாரிட்டி கிடைச்சிருமா இருக்கும். நாலு நாள் போயிட்டு வாங்க, அதே மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பி வாங்கன்னு சொன்னா முடிஞ்சு போயிடும். அதுக்கு முன்னாடியே ஒரு நாலு டெஸ்ட் எழுதி கொடுத்து அதுல ஒரு ஐயாயிரம் ரூபாய் செலவு வச்சு அந்த செலவு அவன் கடன் வாங்கி கட்டி அவன் வயிறு எரியறான்ல, அவன் யார்கிட்ட போய் முறையிடுவான்? கடவுள்கிட்ட தானே முறையிடுவான். காசே கையில இல்லை, ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி செலவு பண்ற அளவுக்கு உடம்புல ஆஹ் இப்படி நோய் கொடுத்துட்டியா கடவுளே அப்படின்னு தானே சொல்லுவாங்க ஏழையா இருந்தா. கரெக்டா? அப்போ அந்த கடவுளை அவன் முறையிடும் போது, கடவுளை திட்டும் போது அந்த கர்மா யாருக்குங்க வரும்? உங்களுக்கு தான் வரும். ஸோ தயவு செய்து அதை செய்யாதீங்க. உங்க கண் முன்னாடி ஃப்ரெண்ட்ஸோ குடும்பத்தாரோ யாராவது தண்ணி அடிக்கிறது அந்த மாதிரி போதை வஸ்துக்குள்ள அடிமையாகிறாங்கன்னா, கெட்டு போறாங்கன்னா தயவு செஞ்சு பார்த்துட்டு சும்மா இருக்காதீங்க. விலக்கி விட பாருங்க. வேண்டாப்பா, செய்யாத, சாப்பிடாதன்னு சொல்ல. நீங்க சாப்பிடலைன்னா பரவாயில்ல, நல்ல விஷயம், குட், உங்க வாழ்க்கையில பிரச்சனை இருக்காது. அவங்கள் சாப்பிட்றவங்களையும் கண் முன்னாடி பார்த்து கெட்டு போக விடாதீங்க, தடுங்க. ஸோ இதான். நீங்க சொல்லியும் கேட்காம குடிக்கிறாங்கன்னா அது வேற, அதை விட்டுருங்க. அது அந்த மாதிரி ஆட்கள்கிட்டலாம் போய் நீங்க சண்டை போட்டுட்டு இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. உங்க உங்க கடமை சொல்ல, சாப்பிடாதப்பா, இது மாட்டிக்குவே, பிற்காலத்துல உன்னால விட முடியாம போயிடும் அப்படின்றதையாவது சொல்லுங்க. சரியா? இது இந்த ராவினுடைய நட்சத்திரத்துல பிறக்கிறவங்க என்ன சார் ஒரு மாதிரி ஒரு நெகட்டிவாவே சொல்றீங்களே சதய நட்சத்திரம்? இல்லைங்க, இதெல்லாம் நெகட்டிவ்ஸு கர்மாஸ் கூட வருது. பாசிட்டிவ் என்னென்னு நான் இப்ப சொல்றேன் பாருங்க. சதயமா அதீத திறமை, அதீத, யாருமே சொல்லித்தர தேவையில்லை, எல்லாம் கத்துப்பீங்க. அதுலயும் சில குறிப்பிட்ட துறைகள் எல்லாம் நீங்க போயிட்டீங்கன்னு வச்சுங்க, உங்களுக்கு ஸ்டாப்பே கிடையாது. ரிசர்ச்சு, கெமிக்கல்ஸு, பெட்ரோலியம், பெட்ரோலியம் கூட பெட்ரோ கெமிக்கல்ஸ், பெட்ரோலியம் கிடையாது, பெட்ரோ கெம் ஃபெர்டிலைசரு அந்த மாதிரி விஷயங்கள். ஓகே, அது பாலிமர், பாலித்தீன், பாலி பிளாஸ்டிக் ரிலேட்டடான விஷயங்கள், ஐடி, கம்ப்யூட்டர் கோடிங் ரிலேட்டடான விஷயங்கள். இந்த ஐடி என்ன சார் எல்லாத்துலேயும் புதன் கர்மாலையும் ஐடி சொல்றீங்க? ஆமாங்க, ஏன்னா ஜீரோ ஒன்று தானே ஐடியோட பேஸு, கம்ப்யூட்டரோட பேஸே அதுதானே, மிஷின் லாங்குவேஜ் தானே, பைனரி இது, அது ரெண்டும் புதன் கண்ட்ரோலில் வருது. புரியாத பாஷையில் எழுதுகிற கோடிங் இருக்குல்ல, அது யாரு? ராகு. இங்கேருந்து அமெரிக்காவில் இருக்கிற ஒருத்தனுக்கு இப்படின்னு தட்டுறதுக்குள்ள மெயில் போகுது, யாரு? ராகு. புரியுதுங்களா? ஸோ நிறைய கிரகங்கள் இந்த கம்ப்யூட்டரு ஐடின்ற சார்ந்த இடத்துக்குள்ள வர்றதுனால அவங்கள ரிப்பீட் பண்ண வேண்டியதாக வந்துடுது. இப்போ அதுக்கு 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 ஈக்குவலாக தானே நீங்கள் பல நட்சத்திரக்காரங்கள் ஐடியில் சக்ஸஸ் ஆகிறத பார்த்துருக்கீங்க. ஸோ அப்போ உண்மைதானே அது. ஸோ இப்போ இவங்க ஐடி துறை, கோடிங் ரிலேட்டடான துறை, அதில் இந்த பக்கிங் டெஸ்டிங் கண்டுபிடிக்கிறது, அதெல்லாம் இந்த மாதிரி வேலைகள், இதெல்லாம் இவங்களுக்கு இவங்க அந்த துறைகள்லாம் இவங்க கிடைச்சிட்டா வேற ஃபாரன்சிக் இன்வெஸ்டிகேஷன், தடயவியல் நிபுணர்கள், துப்பறிவாளர்கள், ஆன்மீகவாதிகள், மாந்திரிகவாதிகள், வேற லெவல்ல இவங்களுக்கு சித்தி கிடைக்கும். எந்த தெய்வத்தோட சித்தி எடுத்தாலும் அப்படின்றதுக்குள்ள எடுத்துருவாங்க. அது ஈஸி கிடையாது, இவங்களுக்கு அது வரும். சரிங்களா? இயற்கையிலே காளி தேவியினுடைய அல்லது துர்கையினுடைய அந்த அந்த ஒரு பிளெஸ்ஸிங்ஸ் இவங்களுக்கு இருக்கும். சதயத்துல பிறந்தவங்க ஒரு உக்ர பெண் தெய்வம் வராகியோ காளியோ துர்கையோ அவங்களுக்கு ஒரு துணை இருக்கும். இப்போ ராஜராஜ சோழன் சொன்னா அவருக்கு யாரு? ராஜராஜ சோழனுக்கு ஆஹ் வராகி தான் வந்துட்டு இஷ்ட தெய்வமா இருந்தது. பெரிய கோயிலே ஓரத்துல ஒரு சின்னதா ஒரு கோயில் கட்டி வச்சிருந்தார் வராகிக்கு. காரணம் அவ்வளோ பிரத்யக்ஷ தெய்வமா இருந்திருக்கு அவருக்கு. சரிங்களா? ஸோ அது மாதிரி அந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட உக்ர பெண் தெய்வத்தினுடைய அந்த சப்போர்ட் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இப்போ நீங்க வழிபடுறது கூட அந்த மாதிரி தெய்வங்களை வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லது, டக்குன்னு பதில் கிடைக்கும். சரி, முதல் தசையா வர்றது ராகுக்கு ராகு தசை தான் வருது. ஸோ எப்படி வரும்னா, பதினெட்டு வருஷம் ராகு தசையில நீங்க முதல் ரெண்டு பாதம் அதுல இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து பன்னெண்டு வருஷமாவது உங்களுக்கு எப்படி ராகு தசை வந்துடும். கடைசி ரெண்டு பாதத்துல இருந்தீங்கன்னா அஞ்சு வருஷம், ஆறு வருஷம், ஏழு வருஷம், இப்படி அது எவ்வளோ பாக்கி இருக்கோ, எத்தனை டிகிரி தள்ளி இருக்குதோ அதை பொறுத்து வருஷங்கள் மாறும். சரிங்களா? ஸோ நீங்க சதய நட்சத்திரத்திலே பிறந்தாலும் சில சதய நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு தசை ரெண்டு வருஷம் ஒரு வருஷத்துலேயே முடிஞ்சிடும். சில சதய நட்சத்திரக்காரங்களுக்கு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு மேல கூட வரும். அது அந்த நட்சத்திரத்தில் எந்த பாதத்துல இருக்காங்கன்றதை பொறுத்து மாறுபடும். சரிங்களா? ஆனா எப்படி பார்த்துக்கிட்டாலும் உங்களுக்கு அந்த முக்கியமான கல்வி டென்த்து லெவன்த்து டுவெல்த்துன்னு வரும்போது ராகு தசை முடிவுக்கு வந்துடுது. புரியுதுங்களா? ஸோ ராகு தசை முடிவுக்கு வந்து அந்த காலேஜ் எல்லாம் போகும்போது குரு, ஓகே, அப்போ நீங்க அப்ப அந்த குரு தசை வரும்போது என்ன ஆகுது உங்களுக்கு? சதயத்திற்கு கும்பத்துல வரக்கூடிய நடு நட்சத்திரம்ன்றதுனால குரு வந்து தன லாபாதிபதியா வர்றாருங்க. ஸோ குரு தசை ஸ்டார்ட் ஆகும்போது நீங்க ஏதாவது கோர்ஸ் படிக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், இந்த administration, finance, auditing, judge, legal law law சட்டத்துறை, இது மாதிரியான துறைகள்லாம் படிச்சீங்கன்னா அந்த குரு தசையில ரொம்ப நல்ல ஒரு பூஸ்ட் கிடைக்கும் உங்களுக்கு. இயற்கையிலே ரிசர்ச்சு, இயற்கையிலே உங்களுக்கு வந்து அந்த அந்த நோண்டி நொங்கு எடுக்கிறதுன்றது உங்க மண்டைக்குள்ள இருக்கு. ஏன்னா ராகு, ராகுவோட தன்மை அதுதான். உள்ள அடியில யார் கண்ணுக்கும் தெரியாத வெளியில கொண்டு வர்றது தான் உங்களோட வேலையே. புரியுதா? அதனாலதான் ரிசர்ச் ரிசர்ச்னு சொல்லிட்டு இருக்கிறேன். இப்போ இந்த குரு சார்ந்த துறைகள்ல படிச்சுட்டு அதுலயே ரிசர்ச் மேற்கொண்டீங்கன்னா இன்னும் சக்சஸ்ஃபுல்லா போகும். ஏன்னா குரு சார்ந்த துறைகள்னும் போது குரு உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாரு. இயற்கையான தன்மை ரிசர்ச்ன்றதுனால ராகுவும் சப்போர்ட். ஸோ ரெண்டுமே கம்பைன் ஆயிடும். ஸோ இப்போ அந்த குரு பகவான் சார்ந்த gold, finance, banking, auditing, judge, lawyer, administrative abilities, இந்த மேற்பார்வையாளர்கள், எம்பிஏ பண்றது, இந்த மாதிரி துறைகள், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அரசு துறைகளில் கூட, கவர்மெண்ட் செக்டார்ஸ், இந்த மாதிரி துறைகளில் கூட நீங்கள் வந்து அது சார்ந்த படிப்புகளை நீங்கள் படித்து அதுக்குள்ள வேலைக்கு போகலாம். ஸோ இந்த சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிறவங்க சதய நட்சத்திரத்தை வந்தாங்கன்னா, அதாவது காவல்துறை, தீயணைப்பு, இனி மற்ற சட்டம் ஒழுங்கு சார்ந்த துறைகளில் வந்தீங்கன்னா நீங்க தான் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். காரணம், உங்களுக்கு தான் லஞ்சம் அப்படின்ற பிரச்சனை கொஞ்சம் அதிகமாக உங்க கையில வரும். அப்ப நீங்க தான் அதுல இருந்து அவாய்ட் பண்ணி போறதை ரொம்ப கவனமா பார்த்துக்கணும். ஏன்னா அந்த லஞ்சம்ன்றது உங்களை நிச்சயமாக உங்க குடும்பத்திற்கு அடுத்த ஜெனரேஷன்ஸ்ல பிரச்சனையை கொடுத்துரும். மற்ற நட்சத்திரக்காரங்களுக்கு பிரச்சனை கொடுக்காதுன்னு சொல்ல, ஆனா உங்களுக்கு அதிகமா கொடுத்துரும். ஏன்னா உங்க நட்சத்திரம் தர்ம தேவதை, தர்மத்துக்காக பாரபட்சமே இல்லாம செயல்பட வேண்டிய நட்சத்திரம் சதயம். அதே மாதிரி ராகுவோட நட்சத்திரம்ன்றதுனால ராகுவோட கான்செப்டை நீங்க தொட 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 இன்னும் நீங்க தப்பாயிடுவீங்க. நான் சொன்னேன் ராகுவோட என்ன ஆல்கஹால் அடிக்ஷன், அதை தொட்டீங்கன்னா என்ன ஆகும், இன்னும் உங்களை லைஃப் லாங் அடிக்ட் ஆக்கிடும். லஞ்சம், அண்டர் the table dealing, அது என்னது ராகு. நீங்க அதை தொட்டீங்கன்னா இன்னும் மேல மேல வாங்க வச்சுக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாள் பெருசா சிக்குவீங்க, அப்ப லைஃபே முடிஞ்சிடும். அந்த மாதிரி புரியுதா சொல்ல வர்றது? அதனாலதான் அதை தொடாதீங்கன்னு சொல்றோம், தர்மப்படி இருங்கன்னு சொல்றோம். ராகு பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருப்பாரு, என்னைக்காவது ஒரு நாள் பெருசா கவுத்துருவாரு. சரிங்களா? இவங்க வாழ்க்கையில ஒரு இடத்துலயாவது பெரிய புகழை அடைவாங்க. பெரிய புகழ் ஒரு கட்டத்துல, ஒரு ஒரு சின்ன ஒரு இருபத்தஞ்சுல முப்பதுக்குள்ளேயோ ஒரு நாற்பத்தஞ்சுல ஐம்பதுக்குள்ளேயோ ஏதோ ஒரு ஒரு அஞ்சு வருஷம் ஸ்பேன்ல பெரிய புகழ் அடைவாங்க. ஆனா அது அந்த அஞ்சு வருஷம் மட்டும்தான். அதுக்கப்புறம் அப்படியே நார்மலாகி அப்படியே இருக்கிற இடம் தெரியாம காணா போயிடுவாங்க. அது ஏதோ ஒரு துறையில. சரிங்களா? சில ஆன்மீகவாதிகள் இருக்கிறாங்க இந்த நட்சத்திரம், நான் அவங்க அவங்க பேர் சொல்ல விரும்பல.
ஒரு கட்டத்துக்கு மேல ஒரு அஞ்சு ஆறு வருஷத்துல அவங்கெல்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. அவங்களுடைய புக்கு எழுதுறது என்ன, அவங்களுடைய இது என்ன, வேற லெவல் போயிட்டாங்க. ஆனா திடீர்னு அந்த அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் முடிந்ததுக்கு பிறகு ஒரு சின்ன ஒரு சங்கடமான ஒரு பிரச்சனையில மாட்டி அதுல வெளியில வந்து அவங்கள பத்தின இமேஜ் ஸ்பாயில் ஆகி அதுக்கப்புறம் அவங்க மேல பெருவாரியான மக்களுக்கு ஒரு இமேஜ் திரும்பி வரவே இல்லை. அவங்க என்னதான் அதை அதுல இருந்தெல்லாம் வெளியில வந்துட்டாலும் கூட அந்த இமேஜ் போன இமேஜ் போனதுதான். ஸோ அந்த ராகுவினுடைய தன்மையில இருக்கவங்க அதீத அசுர வளர்ச்சி உங்க வாழ்க்கையில ஒரு கட்டத்துல கிடைக்கும். ஆனா அதை பார்த்து மயங்கிடக்கூடாது. சட்டத்துக்கு புறம்பான தவறான வழிகளில் போயிடக்கூடாது. போயிட்டீங்க, அந்த எதுல நீங்க போனீங்களோ அதை ஒரு நாள் வெளியில கொண்டு வந்து காட்டி, ஏன்னா மற்றவங்க கிட்ட இருந்து ரிசர்ச் பண்ணி வெளியில கொண்டு வரது உங்க வேலை. நீங்க பண்ண தப்பையும் ரிசர்ச் பண்ணி நீங்க உங்க உங்களுடைய செயலே வெளியில கொண்டு வந்துடும். எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ ஒன்று லூஸ் விடுவீங்க, அது மாட்டிக்கும். அப்படி உங்க பேர் கெட்டு போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ கவனம் நேயர்களே. இந்த சதய நட்சத்திரத்துக்கு இப்போ நான் உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா, ஆய்வு பதிவா. இது வந்து ரொம்ப நீளமாக போகுது, ஏன்னா நிறைய விஷயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு. அதனால இதை நான் ரெண்டு பார்ட்டாக கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வந்து பார்ட் ஒன் பார்ட் டூ வரும், அடுத்தடுத்து வரும். இப்போ இன்றைக்கி இது வந்துச்சுன்னா நாளைக்கு அடுத்த பார்ட் வந்துடும். ஸோ க கொஞ்சம் சிரமம் பார்க்காம ரெண்டு வீடியோவையும் பார்த்துருங்க, சரிங்களா? நன்றி.